Question.
திறன் மேம்பாட்டை ஊக்குவிப்பதற்காக சத்தீஸ்கருடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்வரும் நிறுவனங்களில் எது?
Option A.
NASSCOM.
Option B.
F S S I.
Option C.
C I.
Option D.
ASSOCHAM.
The correct answer is.
NASSCOM.
Question.
பொது பாதுகாப்பை மேம்படுத்த அனைத்து நகரங்கள் மற்றும் நகரங்களில் A I இயக்கப்பட்ட கேமராக்களை நிறுவ எந்த மாநிலம் தயாராக உள்ளது?
Option A.
Assam.
Option B.
Arunachal Pradesh.
Option C.
Manipur.
Option D.
Nagaland.
The correct answer is.
Arunachal Pradesh.
Question.
எதிர்கால விண்வெளி பயணங்களுக்கு முக்கியமான எந்த இயந்திரத்தை இஸ்ரோ சமீபத்தில் சூடாக சோதனை செய்தது?
Option A.
Cryogenic engine.
Option B.
Semi cryogenic engine.
Option C.
Ramjet engine.
Option D.
Scramjet engine.
The correct answer is.
Semi cryogenic engine.
Question.
Kharif பருவத்தில் உர மானியத்திற்கான மொத்த அங்கீகரிக்கப்பட்ட தொகை எவ்வளவு?
Option A.
இருபத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு கோடி ரூபாய்.
Option B.
முப்பத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு கோடி ரூபாய்.
Option C.
நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு கோடி ரூபாய்.
Option D.
ஐம்பத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு கோடி ரூபாய்.
The correct answer is.
முப்பத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு கோடி ரூபாய்.
Question.
உயிர்மெட்ரிக் சவாலைத் தொடங்க U I D A I உடன் எந்த அமைப்பு கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
I I T Delhi.
Option B.
I I T Bombay.
Option C. Option D.
I I S C Bangalore.
The correct answer is. Question.
கூகிளின் சமீபத்திய A I மாதிரியின் பெயர் என்ன? மேம்பட்ட பகுத்தறிவு மற்றும் கோடிங் திறன்களை கொண்டுள்ளது.
Option A.
Gemini இரண்டு புள்ளி பூஜ்ஜியம்.
Option B.
Gemini இரண்டு புள்ளி ஐந்து pro.
Option C.
Bard A I.
Option D.
LaMDA.
The correct answer is.
Gemini இரண்டு புள்ளி ஐந்து pro.
Question.
இந்தியாவால் அதன் இரண்டு வெளிநாட்டு துறைமுகங்களுக்கு எவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது?
Option A.
நானூற்று நான்கு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய்.
Option B.
ஐநூற்று நான்கு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய்.
Option C.
அறுநூற்று நான்கு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய்.
Option D.
எழுநூற்று நான்கு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய்.
The correct answer is.
ஐநூற்று நான்கு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய்.
Question.
இந்தியாவின் கனமான ஏவுதல் வாகனத்திற்கு சக்தியளிக்கும் இயந்திரத்தை எந்த அமைப்பு வெற்றிகரமாக இயக்கியது?
Option A.
D R D O.
Option B.
HAL.
Option C.
ISRO.
Option D.
BEL.
The correct answer is.
ISRO.
Question.
பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்ப இந்தியா தொடங்கிய நடவடிக்கை எது?
Option A.
Operation Karuna.
Option B.
Operation Maitri.
Option C.
Operation Brahma.
Option D.
Operation Udavyatha.
The correct answer is.
Operation Brahma.
Question.
காற்று மாசுபாட்டை சரிசெய்ய பஞ்சாபிற்கு முன்னூறு டாலர் மில்லியன் கடனுக்கு பின்வரும் எந்த அமைப்பு ஒப்புதல் அளித்தது?
Option A.
I M F.
Option B.
உலக வங்கி.
Option C.
A D B.
Option D.
BRICS வங்கி.
The correct answer is.
உலக வங்கி.
Question.
இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டளவில் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்திக்கான இலக்கு என்ன, ஏற்றுமதிகள் உட்பட?
Option A.
இரண்டு லட்சம் ரூபாய் கோடி.
Option B.
மூன்று லட்சம் ரூபாய் கோடி.
Option C.
நான்கு லட்சம் ரூபாய் கோடி.
Option D.
ஐந்து லட்சம் ரூபாய் கோடி.
The correct answer is.
மூன்று லட்சம் ரூபாய் கோடி.